கடந்த சில நாட்களாக சென்னையில மட்டும் இல்லாம தமிழக மக்கள் முழுமையா எல்லாரும் பார்த்துட்டு இருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது அது நம்ம தமிழ் திரையுலக பின்னணி பாடகியான சுசித்ராவோட ட்விட்டர் அக்கௌண்ட் தான். எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம சுசித்ரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க நம்ம தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸோட அந்தரங்க புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்த விதமாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. இது மேலும் மேலும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. சுசித்ரா தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை முழுமையாக முடக்கிவிட்டு சென்று விட்டாலும் அவர்களுடைய பெயரிலேயே போலி அக்கௌண்ட்டுகள் பல ஓபன் செய்யப்பட்டு மேலும் பல சினிமா நட்சத்திரங்கள் குறித்து புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளிவந்தவனமே வந்துட்டு இருக்கு. தற்போது கூட அமலாபாலும் தனுஷும் நெருக்கமாக இருக்கும் வீடியோ வந்துட்டு வெளிவந்திருக்கு. இது குறித்து மிகப்பெரிய சர்ச்சைகள் எழுந்தவனமே இருந்து வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருந்தாலும் மற்றொரு பக்கம் சுசித்ரா எப்படிப்பட்டவர் அப்படின்ற வீடியோ ஆதாரங்களும் சுசித்ரா குறித்து அவருடைய கணவரே சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ மூலம் சொல்லியிருக்காரு. அதாவது சுசித்ரா மன அழுத்தம் பாதிக்கப்பட்டவர், அதனால் அவருடைய ட்விட்டர்களை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு அவங்களுடைய கணவர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாடகி சுசித்ராவுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் விவாகரத்து ஆக போவதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த விவாகரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சுசித்ராவுக்கே தெரியாம பலமுறை வந்துட்டு அவங்களுடைய கணவர் மனநல மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை அளித்து வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எதுக்காக எனக்கு சிகிச்சை அளிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் சுசித்ராவுக்கே தெரியாதுன்னு அவங்களே அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல சொல்லியிருக்காங்க. இதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்க போறாங்களாம். இதனால சுசித்ரா ஒரு மனநோய் பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சிட்டு இருக்கு. மேலும் த்ரிஷா அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுசித்ராவே தன்னைத்தானே அழித்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சுசித்ரா மனநோய் பாதிக்கப்பட்டவர் அப்படின்ற விஷயத்த மேலும் உறுதிப்படுத்த வண்ணமாவே இருந்துட்டு இருக்கு. எனவே சுசித்ரா ஒரு மனநோய் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு அவங்களுடைய கணவர் குறித்து சுசித்ரா இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கணவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னதான் அவங்களுடைய கணவரோட ட்விட்டர் அக்கௌண்ட் ஹேக் பண்ணப்பட்டாலும் அவங்க கணவர் வீடியோ மூலமாக சுசித்ரா மனநோய் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்ற விஷயம் இப்போ மிகவும் வைரலா பரவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.